அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கு. உங்கள் தேவைகள் நிறைவேறும். இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எடுக்க நீங்கள் பயன்படுத்தலாம். இன்று புதிய வேலை செய்ய வாய்ப்பு இருக்கு. இதனால் திருப்தியும் உற்சாகமும் காணப்படும். பணிகளை மகிழ்ச்சியுடன் மேற்கொள்வீங்க. நல்ல உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள இன்று இனிமையான நாள். உங்கள் உணர்வுகள் காரணமாக இது சாத்தியமாகும். நிதி நிலைமை இன்று சிறப்பாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்ல உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதால் இன்று உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் காத்திருக்கு. நீங்கள் ஆற்றலுடனும் உற்சாகமுடனும் காணப்படுவீங்க. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கு. துடிப்பான நாளாக காணப்படும். பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. இதன் மூலம் உங்களுக்கு ஆறுதல் பெருகும். பணியை பொறுத்தவரை சாதகமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் செய்யும் பணியில் திருப்தி காணப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உற சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்று நல்ல முறையில் நடக்கும். உங்கள் துணை உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வாங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் காணப்படும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிற்கு பணம் காணக்கூடிய நாளாக இருக்கு. பணத்தை சிறந்த முறையில் நீங்கள் முதலீடு செய்வதற்கு பயன்படுத்துங்கள். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணக்கூடிய நாள். இதனால் உங்களுடைய எதிர்காலம் குறித்த பயம் காணப்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் உங்கள் உணர்வை நீங்கள் சமாளிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பணிகள் அதிகரித்து காணப்படும். தவறுகள் நேராமல் இருக்க சிறப்பாக பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படாது. அதற்கு நீங்கள் உங்கள் துணையின் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டியது நல்லது. அதிகரிக்கும் செலவுகள் கவலையளிக்கும் வகையில் இருக்கு. சூழ்நிலைகள் திறமையாக சமாளிக்க இயலாததாக இருக்கும். தேவையற்ற பொறுப்புகள் கவலை அளிக்கும். தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, மந்தமான நாளாக இருக்கு. மனக்குழப்பம் காணப்படும். எனவே பொருத்தமான முடிவுகளை எடுக்க இயலாது. சிறிது பொறுமையுடன் இருப்பது நல்லது. பணியிடத்தில் சிறந்த பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். சக பணியாளர்களின் தொல்லைகள் காணப்படும். உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்க பெறாது. உணர்ச்சி வசப்படுதல் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நான் நீங்கள் அமைதியாக கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படும். அஜாக்கிரதை காரணமாக பணம் இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியது நல்லது. கால் வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். சளி அல்லது இருமல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, நீங்கள் அமைதியுடன் இருப்பீங்க. நம்பிக்கை உணர்வுடன் இருப்பீங்க. அனுசரணையான போக்கு காணப்படும். பணிகளை சிறப்பாக ஆற்றுவீங்க. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். தனி திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்கள் துணையிடத்துல நீங்கள் நட்புறவோடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உறவின் நல்லிணக்கம் வளரும். பண வரவிற்கு சாத்தியம். பணத்தை ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு செலவு செய்வீங்க. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இதனால் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க இயலாது. கன்னிராசி நண்பர்களே, நகைச்சுவை உணர்வுடன் காணப்படுவீங்க. இதனால் உற்சாகம் காணப்படும். உங்களை சுற்றி இருக்கும் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வீங்க. நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக ஆற்றுவீங்க. இன்று உங்களிடம் நகைச்சுவை உணர்வு காணப்படும். இந்த அணுகுமுறை உங்கள் துணையை மகிழ்விக்கும். மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்கும் உறவு காணப்படும். இன்று பணம் தேவையை விட அதிகமாக இருக்கு. இன்று அதிகம் சேமிப்பீங்க. புது முதலீடு செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. நீங்கள் எதையோ இழந்தது போன்று உணர்வீங்க. வெறும் உணர்வு மட்டுமே உங்களிடம் இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். பணியிடத்துல அதிக வளர்ச்சி காண முடியாது. முறையாக திட்டமிடுவது இன்று காரணம். இதனால் பணிகளை குறித்த நேரத்துல முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். உங்க துணையிடத்துல தொடர்பு கொள்வதில் பிரச்சனைகள் காணப்படும். குடும்ப பிரச்சனை காரணமாக இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படலாம். நிதி வளர்ச்சியில இன்று பாதிப்பு காணப்படும். அதிக செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படும். பிரச்சனை அதிகமாகாமல் இருக்க மருத்துவரை அணுக வேண்டியது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, அதிக பதட்டம் காணப்படும். தியானம் அல்லது யோகா செய்வதன் மூலம் இன்று சூழ்நிலைகளை நீங்க சமாளிக்கலாம். கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. இதனை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உங்க துணையிடத்துல அகந்தை உணர்வு காரணமாக பிரச்சனை ஏற்படும். சரியான புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். இதனை வளர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். பண இழப்புகள் காணப்படும். பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. இன்றைய நாளை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். மன உளைச்சல் காரணமாக கால்வலியால் நீங்கள் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் தன்னம்பிக்கை, நம்பிக்கை உணர்வு காணப்படும். இந்த உணர்வு காரணமாக பொருத்தமான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பணியிடத்தில் தலைமை பண்புகளை வெளிப்படுத்துவீங்க. இதன் மூலம் சிறந்த வளர்ச்சி காணப்படும். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு பராமரிப்பீங்க. நீங்கள் இருவரும் காதலை அனுபவித்து வளரக்கூடிய நாள். ஊக்கத்தொகை வகையில் கூடுதல் பணவரவு காணப்படும். கடின உழைப்பிற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். அதிகரிக்கும் பொறுப்புகள் எதிர்கொள்ள நேரிடலாம். பணியில் உங்களுக்கு அதிகமான சுமைகள் இருக்கக்கூடியதாக இருக்கு. அதனை நீங்கள் விரைவில் முடித்து தர வேண்டியிருக்கும். இது அவ்வளவு எளிதானது அல்ல. உங்க துணையிடத்துல தொடர்பு கொள்ளும் போது பொறுமையை இழப்பீங்க. இருவருக்கும் இடையே நல்லுறவு பாதிக்கப்படும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலை அளிக்கும். நிதி நிலைமையை சமாளிக்க கையில் போதிய பணம் இருக்காது. இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, சிறந்த பலன்கள் அடைய இயலாது. இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். உங்கள் திறமைகள் அதிகரிக்க முறையாக திட்டமிடுவது சிறந்தது. நீங்கள் ஏற்படுத்தும் சிறிய பிரச்சனை உங்கள் துணையுடனான உறவை பாதிக்கும். உங்கள் துணையிடத்துல நட்புறவோடு நடந்து கொள்ளுங்கள். பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். சோம்பலான அணுகுமுறை இன்று பண இழப்பு ஏற்படலாம். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. பொறுமையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் சிறிது நீங்கள் வெற்றி காணலாம். மேலதிகாரிகளுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களின் திறமை காரணமாக நீங்கள் இன்று அவர்களை மிஞ்சி விடுவீங்க. இன்று நினைப்பதெல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கு. புரிந்துணர்வு காரணமாக இன்று உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. நட்பான உறவு முறை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியது நல்லது. உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஒவ்வாமை காரணமாக இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.